ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை திங்கட்கிழமை சோமவதி அமாவாசை மகத்தான புண்ணிய கால தினம் இது வருடத்திற்கு ஓரிரு முறையை அபூர்வமாக அமையும் உங்களுக்கு வேண்டும் நலத்தை எல்லாம் இது ஏன் இது சிறப்பான அபூர்வமான தினம் என்பதை தெரிந்து கொள்ளலாம் மேலும் இந்த தினத்தில் அனைவரும் சொல்ல வேண்டிய அஸ்வத்த மந்திரமும் பார்க்கலாம் இந்த அமா சோம வழிபாடு செய்வதால் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் என்பதற்கு ஒரு புராண கதை உண்டு அதாவது அஸ்வத்த பிரதண பலனால் இறந்தவரும் உயிர் பிழைத்த அதிசயமும் ஒரு பெண்ணிற்கு சௌமாங்கல்ய பாக்யம் கிடைத்தது அந்த புராண கதையை தெரிந்து கொள்ளலாம் இதை கேட்பதே மகாபாகியம் சில கிழமைகளும் சில திதிகளும் சேரும் போது சில கிழமைகளும் சில நட்சத்திரங்களும் சேரும்போது அது பன்மடங்கு பலாபலன்களை அள்ளி வழங்கக்கூடியதாக அமைகிறது அந்த நாட்களை நாம் எக்காரணம் கொண்டும் அலட்சியம் செய்து தவறவிடக் கூடாது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித கஷ்டங்கள் வேண்டுதல்கள் தேவை அடுத்து சுப தடைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் அதற்கான முயற்சிகள் எல்லாம் எடுத்திருப்போம் அதில் வெற்றி தோல்வி என்றெல்லாம் இருக்கும் இப்படி வெளியிலெல்லாம் நமக்கு கை கூடி வர செய்யும் இதை பலர் அறிவதில்லை என்று சொல்லலாம் அதில் ஒரு முக்கியமான நாள் தான் இந்த அமா சோமவாரம் எனும் திங்கட்கிழமையுடன் கூடிய அமாவாசை தினம் அமாவாசியாத்து சோமேன சப்தமி பானுநாசக சதுர்த்தி பூமி புத்திரேன சோம புத்திரேன ஷ்டமி சதுவேதா சூரிய கிரகண சன்னிபாக ஸ்நானம் தானம் ததாஸ்ராத்தம் சர்வம் தத்ர பவேத் அதாவது திங்கட்கிழமையில் அமாவாசை சேர்ந்து சோம அமாவாசையிலும் ஞாயிற்றுக்கிழமை சப்தமி சேர்ந்து பானு சப்தமியிலும் செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய சதுர்த்தி அங்காரக சதுர்த்தியிலும் மற்றும் புதன் அஷ்டமி சேர்ந்து புதாஷ்டமி எனும் இந்த நான்கு தேதிகளும் சூரிய கிரகணத்தை ஒத்ததாக சொல்லப்படுகிறது இந்த தினத்தில் செய்யும் ஸ்நானம் தானம் ம் அனைத்தும் அக்ஷயமான புண்ணிய பலனை தரக்கூடியவை தீராதவை அப்படின்னு சொல்லப்படுது அமாவாசியா யதா பார்த்த சோமவார யுதாபவேத் அஸ்வத்தம் ஆகத்திய ச ஜனார்தனம் அஷ்டோத்தர சதம் குரியா தஸ்மின் விரட்சே பிரதக்ஷிணம் விரத மிதம் ராஜன் விஷ்ணு பிரீத்திகரம் சுபம் எப்பொழுது அமாவாசையானது திங்கட்கிழமையோடு கூடியதாக வருமோ அன்று அரச மரத்தடியில் பகவான் ஜனார்தனர் என்கிற மகாவிஷ்ணுவை பூஜிக்க வேண்டும் மேலும் அந்த மரத்தை நூத்தி எட்டு முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும் இது விரதங்களுள் தலையானது ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு பிரீத்தியை தரவல்லது அப்படின்னு சொல்லப்படுது பகவான் கிருஷ்ண கிருஷ்ணர் பகவத்கீதையில் அஸ்வத்த சர்வ விருஷானாம் என்று தான் மரங்களுள் அஸ்வத்த மரமாக உள்ளதை எடுத்து காட்டுகிறார் தெய்வம் தானே அரச மரமாக உள்ளதாக கூறும்போது அந்த மரம் தெய்வாம்சம் பொருந்தியது தானே அந்த மரம் விரக்ஷத்துக்கெல்லாம் ஸ்வரூபம் தானே மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத்தோ விஷ்ணு ரூபினி அக்ரத தே நமக அதானம் அரசின் அடிப்பகுதியில் பிரம்மதேவரும் நடுப்பகுதியில் விஷ்ணுவும் மேற்பகுதியில் பரமேஸ்வரரும் இப்படி மும்மூர்த்திகளும் வாசம் செய்கின்றன மேலும் இதில் சக்கல தேவதைகளும் முப்பத்து முக்கோட்டி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம் அதனால் அரச பார்த்தாலும் வணங்கினாலும் புண்ணியம் பாபங்கள் நசியும் புண்ணிய பலன்கள் சேரும் செல்வம் பெருகும் ஆயுள் தீர்க்கமாகும் இந்த தினத்தில் பிரதட்சம் செய்ய சகல தேவர்களையும் ஒரே நேர வலம் வந்து வழிபட்ட அளவட் புண்ணியத்தை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது சோமவார அமாவாசையில் காலையில் ஸ்நானம் செய்து தம்பதிகளாக பிரதட்சம் செய்வது நல்லது அமாவாசை தினத்தில் நூத்தி சுற்றுகள் அரச மரத்தை அதிகாலை வேளையில் வளம் வரும்போது அந்த மரத்தில் இருந்து வெளியாகும் பிராணவாயும் சக்தி மிகுந்திருக்குமாம் அதனால்தான் குழந்தை பாகியம் இல்லாதவர்கள் காலை வேளையில் நீராடி அரச மரத்தை வளம் வந்தால் கர்ப்ப கோளார்கள் நீங்கி குழந்தை பாகியம் ஏற்படும் என்றும் ஆண்களுக்கு அதிகமாகும் குழந்தை பேருக்கும் சொல்லப்படுகிறது தம்பதிகளாக செய்ய முடியாதோரும் அவரவர் தனியாக சென்றும் செய்யலாம் அதுவரை இருந்த சுப தடைகள் விலகி திருமண பேரு குழந்தை பேரு உண்டாகும் இன்னும் இந்த அஸ்வத்த பிரதக்ஷனம் செய்வதால் அக்ஷஸ்பந்தம் புஜஸ்பந்தம் துஷ்வப்னம் துர்வி

தரவல்லது அப்படின்னு சொல்லப்படுறது பிரதக்ஷணம் செய்யும் போது மூலத்தோ பிரம்ம ரூபாய என்ற ஸ்லோகத்தை சொல்லி அல்லது பகவன் நாமத்தை சொன்னபடி பிரதணம் செய்யலாம் அவரவர் சக்தி கேட்டபடி வீட்டில் வாழைப்பழம் பேரிச்சை கொய்யா போன்ற ஏதோ ஒன்று அல்லது அவரவரால் எது முடியுமோ அல்லது ரவி துணி போல் ஏதோ ஒரு வஸ்திரங்கள் கல்காண்டு இது போல் எது வேண்டுமானாலும் இருக்கலாம் அங்கு ஒரு பாத்திரம் பை ஏதோ ஒன்று வைத்துக் ஒவ்வொரு சுற்றின் முடிவிலும் அந்த அரச மரத்தின் பகுதியில் அந்த பாத்திரத்தில் பையில் போடலாம் அந்த கடைசி நூத்தி எட்டாவது சுற்றுவேதியாக மற்றவர்களுக்கும் பிரசாதமாக கொடுக்க வேண்டும் பெண்களுக்கு தாம்பூலத்தில் வைத்து கொடுப்பது இதை பூஜையாக எடுத்து செய்பவர்களும் உண்டு நூத்தி எட்டு பிரதட்சம் செய்ய இயலாதோரும் அவரவரால் என்ற அளவு பன்னிரண்டு பிரதட்சம் கூட செய்யலாம் இவ்வாறு பிரதக்ஷம் செய்து பலருக்கும் கொடுப்பது சிறந்த புண்ணிய பலனை தரும் சாஸ்திரம் சொல்றது இன்று ஒருவருக்கு செய்யும் தானம் ஒருவருக்கு செய்யும் அன்னதானம் கோட்டி பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணிய பலனை தரும் இதனால் உங்களுக்கு என்ன மனோ வேண்டுதலோ அது விரைப்பு பூர்த்தியாகும் உடல் பலம் மனோபலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் என்பது சர்வ நிச்சயம் இதை ஆண்கள் பெண்கள் அனைவருமே செய்யலாம் பீஷ்மி பிதாமகரும் இந்த விஷயத்தை பஞ்ச பாண்டவர்களுக்கு கிருஷ்ணபரமாத்மா முன்னிலே சொன்னதாக பவிஷ்ய புராணம் சொல்கிறது அத்துடன் இந்த அன்னாளில் பசுவுக்கு புல் அகத்து கீரை பழங்கள் கொடுப்பது கோட்டி ஜென்ம பாபத்தை போக்கும் இவ்வளவு பலன்களை அள்ளி தரக்கூடிய இந்த தினத்தை தவறவிடாமல் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு அஸ்வத்தை பிரதக்ஷம் செய்து பகவானின் அனுகிரகத்துக்கு பாத்திரமாவோம் இந்த தினத்தில் அரசு பிரதம் செய்பவர் செய்யாதவர் என அனைவருமே இந்த ஸ்லோகங்களை சொல்லி பலன் பெறலாம் பிரதக்ஷம் செய்யும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் முதலில் ஸ்லோகத்தின் அர்த்தம் பார்த்து பின் ஸ்லோகம் சொல்லலாம் செங்காளிபுரம் அனந்தராம தீட்சிதரின் ஜெயமங்கல ஸ்தோத்திர புஸ்தகத்தில் இது உள்ளது வனமரங்களுக்கு நாயகனை ஆயுள் பலம் கீர்த்தி காந்தி மக்கள் செல்வம் அருள்வாயாக அஸ்வத்த மனமே உமக்கு வருண பகவானின் பாதுகாவல் நாற்புறமும் இருக்கட்டும் உமது அருகே மழை நீர் பெருகட்டும் நாற்புறமும் உமை புல் சூழ்ந்து இருக்கட்டும் உமக்கு சுக்கம் உண்டாகட்டும் மரங்களின் அரசே உடற்பிணிகள் கெட்ட கனவுகள் தீய எண்ணங்கள் எதிரி பயம் ஆகியவற்றை விளக்கி எங்களுக்கு அருள்வீராக சிறப்புமிக்கவர் நோய்களை நீக்குபவர் அனைத்து செல்வங்களையும் அருள்பவர் கெட்ட கனவுகளை களைபவர் நல்ல கனவுகளை பலிதமாக்குபவருமான உமக்கு நமஸ்காரம் வேர் பகுதியில் பிரம்மஸ்வரூபமாகும் நடுப்பகுதியில் மகாவிஷ்ணு ஸ்வரூபமாகும் நுனி பகுதியில் சிவஸ்வரூபமாகவும் விளங்கும் விரிகராஜனே உமக்கு நமஸ்காரம் மரங்களுக்கு இந்திரனான அரசை நூற்றுக்கு கணக்கான பிறவைகளில் என்னால் ஈட்டப்பட்ட பாவங்கள் அனைத்தும் விளக்கி அனைத்து செல்வங்களையும் எமக்கு அருள்வாயாக அஸ்வத்தமரமே உன்னை கண்டாலே விலகும் ரோகங்கள் உன்னை தொட்டாலே பாவங்கள் விலகி ஓடும் போதும் நீண்ட ஆயுள் சித்திக்கும் அத்தகைய அரசமரத்தை நான் நமஸ்கரிக்கிறேன் கண்ணால் காண்பதற்கு நீர் ரம்யமானவர் நல்ல பாகியங்களை நீர் பெற்றவர் ஹே அரசமரமே எனது இச்சைகளை பூர்த்தி செய்வாயாக எனது அகபுற சத்துக்களை ஜெயி இத்திட அருள்வீராக தேவதேவனே மகா விக்ஷமே உனை நான் சரணடைந்தேன் எனக்கு நீ நீண்ட ஆயுள் நன்மக்க பேரு நிதி உணவுப் பொருட்கள் அழகு சர்வ சம்பத் என அனைத்தையும் அருள்வீராக சாமவேத மந்திரங்களின் அந்தராத்மாவாக அனைத்தின் சொரூபமாக பறந்து விரிந்துள்ள அஸ்வத்தமே வேதங்களின் மூலமாகவே நீர் எப்போதும் ரிஷிகளால் போற்றப்படுகிறீர் பிரம்மஹத்தி பீட்டித்தவரும் குருஹத்தி பாபம் பற்றப்பட்டவனும் வறுமையால் வாடுபவனும் வியாதியால் வாடுபவனும் அரசமர பிரதட்சனம் செய்து இந்த ஸ்தோத்திரத்தை லட்சம் முறை பாராயணம் செய்தால் அவன் சுகமடைவான் இது இந்த ஸ்தோத்திரத்தோட பொருள் நாம் ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம் अश्वत्थस्तोत्रम् आयुर्बलं यशोवर्जः प्रजा पशुवसूणि च ब्रह्मप्रज्ञां च मेधां च त्वं नो देहि वनस्पते सततं वरुणो रक्षि त्वामाराग्भृष्टिराश्रयेत् परितस्त्वां निषेवन्तां तृणानि सुखमस्तु ते अक्षिस्पन्दं भुजस्पन्दं दुःस्वप्नं दुर्विचिन्तनं शत्रूणाञ्च समुत्थानं ह्यश्वत्थशमयप्रभो अश्वत्थाय वरेण्याय सर्वैश्वर्यप्रदायिने नमो दुःस्वप्ननाशाय सुस्वप्नफलदायिने मूलतो ब्रह्मरूपाय मद्यतो विष्णुरूपिणे अग्रतः शिवरूपाय वृक्षराजाय ते नमः अश्वत् सर्वपानि शतजन्मार्जितानि च नुदस्वमम वृक्षेन्द्र सर्वैस्वर्यप्रदोभव यं दृष्ट्वा मुच्यते रोगैः स्पृष्ट्वा पापैः प्रमुच्यते पदाश्रया चिरञ्जीवि नमाम्यकम् अश्वत्थसुमहाभागसुभगप्रियदर्शन इष्टकामांश मे देहि शत्रुभ्यश्चापराभवम् आयुः प्रजां धनं धान्यं सौभाग्यं सर्वसंपदं देहि देवमहावृक्षत्वामखं शरणं गतः ऋग्यजुःसाममन्त्रात्मा सर्वरूपीपरात्परः अश्वत्थो वेदमूलो स वृषिभिः प्रोच्यते सदा ब्रह्म गुरुका चैव दरिद्रो व्याधिपीडितः आवृत्य लक्षसङ्ख्यं तत्स्तोत्रमेतत् सुखी भवेत् இதி ஸ்ரீ அஸ்வத்த ஸ்தோத்ரம் சம்பூர்ணம் ஸ்ரீ குரு அம்மா சோமவார வழிபாடு செய்வதால் தீர்க்க சுமங்களியாக வாழலாம் என்பதற்கு ஒரு புராண கதை உண்டு அதை தெரிந்து கொள்ளலாம் காஞ்சிபுரம் கோவில்கள் நிறைந்த ஊர் அங்க தேவ சுவாமி தம்பதியர் வாழ்ந்து வந்தனர் அவர்களுக்கு விஷ்ணுவாசன் ஒரு மகன் குணவத்தின்னு ஒரு மகள் குணவதிக்கு திருமணம் செய்யலான பெற்றோர் முடிவு பண்றா வசதியான இடத்துல மாப்பிள்ளையும் பார்த்து திருமண நாளும் குறிச்சாச்சு திருமண நாள் நெருங்கியது அதுக்கான ஏற்ப பாடுகளும் தடபுடலா நடந்து வந்தது திருமணத்திற்கு மூன்று நாட்கள் இருக்கு அந்த நிலையில அவர்களோட இல்லத்துக்கு ஒரு சாது ஒருவர் அவர் பவ நிலவட்டம் சொல்லி வழங்குவார் அந்த அந்த சாதுக்கு பிக்ஷை போடுறா அப்போ அந்த குணவத்திய பார்த்து அந்த சாது சொல்ற தர்மவதி பவ அப்படின்னு சொல்லி வாழ்த்துறார் அதை பார்த்துட்டு இருந்தா அவ அம்மா அவ அம்மாவுக்கு வித்தியாசமாவும் ஆச்சரியமாவும் இருந்தது அதனால நேர அந்த சாது கிட்ட வந்து கேட்கிறான் சுவாமி தர்மவதி பவன் சொல்லி என்னோட பொண்ணு வாழ்த்தீர்கள் அதோட அர்த்தம் என்ன சொல்ல முடியுமா உங்களுடைய திருமாங்கல்யம் மூன்று முடிச்சுகள் போட்டதும் மணமக்கள் அந்த அக்னிய வளம் வருவார்கள் அந்த சடங்குக்கு சப்த சதி அப்படின்னு பேரு அது நடக்கிற போது அந்த மேடையிலேயே அவளை கைப்பிடித்த மணமகன் உயிர் நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு அவர் சோகத்தோட திருமணத்துக்கு இன்னும் மூன்று நாட்கள் இருக்கு இந்த வேலையில சாது சொல்றாரு கலங்கி போய் சாது பரிகாரம் நீ மகள் சுமங்கலியா வாழறதுக்கு ஒரு வழி இருக்கு இங்க கிழக்கு கடல்ல சிம்ஹத்வீபம்னு ஒரு தீவு இருக்கு அங்கு சோமானு ஒரு மூத்த சுமங்கலி பெண் வாழ்ந்தா அவ மிகுந்த புண்ணியம் நிறைந்தவள் சக்தி மிக்கவள் அவளுடைய முன்னிலையில உன்னுடைய மகளுடைய திருமணம் நடந்தா எல்லாமே சுபமா நடக்கும் இதுல எந்த ஒரு குறையும் இருக்காது உனக்கு பயமே வேண்டாம் உன்னுடைய மங்களகரமா அமையணுமே சொல்லி பகவான பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அவளுடைய அண்ணன் விஷ்ணுதாசன் நேர அந்த சாது சொன்ன தீவுக்கு போறார் அங்க எல்லார்ட்டையும் விசாரிச்சு அந்த சோமான்ற மூத்த சுமங்கலியோட வீடு எது என்பதையும் தெரிந்து கொண்டார் அப்போ அந்த சோமான்ற அந்த அவ வீட்டுல இல்ல அவளுடைய கணவர் மட்டும்தான் வீட்டுல இருந்தார் அவர்கிட்ட கேட்டப்போ அம்மா பக்கத்துல கோவிலுக்கு போயிருக்கா அப்படின்னு தெரிய வந்தது அதனால அந்த விஷ்ணுதாசனும் கோவிலுக்கு போனா இவன் கோவிலுக்கு போற சமயத்துல அந்த அம்மா மூதாட்டி அந்த அரச மரத்தை வளம் வந்துருந்தா அந்த மூதாட்டியின் பெயர் தான் சோமா அப்படின்றத அவன் தெரிஞ்சுட்டா அந்த சோமான்ற மூதாட்டியோட கால்ல போய் விழுந்து கண்ணீர் விட்டு கதறி நடந்ததெல்லாம் சொல்றான் விஷ்ணுதாசன் என்னுடைய தங்கை திருமணத்துக்கு வந்து நீங்கள் மணமக்களை வாழ்த்தணும் அப்போதான் என் தங்க தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள் அப்படின்னு சோமாவும் அதற்கு சம்மதித்தார் சோமா தம்பதிகளோட விஷ்ணுதாசன் தன்னுடைய வீட்டுக்கு வரவதிக்கு திருமண சடங்குகள் தாலி கட்டுகிறார் அடுத்ததாக அக்னிய வளம் வரும் சடங்கும் நடக்கிறது மணமக்களுடைய வலது பிடிச்சிட்டு மணமகன் அக்னிய வளம் வரும் போது திடீர்னு மயங்கி விழுந்து மரணம் அடைஞ்சான் அதை பார்த்து திருமணத்துக்கு வந்தவர்கள் அதிர்ச்சி அடைகிறார் இந்த சோமா தம்பதியருக்கும் பெருத்த அதிர்ச்சி உடனே சோமா பெருமாட்ட போய் வேண்டி கேட்டு வருத்தப்படுறா நான் இந்த மாதிரி மங்களாட்சத்தை தூவி ஆசீர்வதிச்சிருக்கேனே இந்த மணமக்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு சொல்லி உருக்கமா வழிபடுறா அப்போ சோமாவுடைய காதுகளுக்கு மட்டும் ஒரு அசரீரி ஒழித்தது சோமா நீ பல வருடங்களாக இந்த சோமவார அமாவாசையை கடைபிடிச்சிருக்க அந்த விரத பலனையும் அரச மரத்தை வளம் வந்த பலனையும் நீ அந்த மணமகனுக்கு கொடுத்தால் அவர் மீண்டும் உயிர் பெறுவார் மணமக்கள் நீடூழி வாழ்வார்கள் அந்த அசரீரி சொன்னது உடனே சோமா மணமகனுக்கு பக்கத்துல போயி தன்னுடைய அம்மா சோமவார விரத பலனையும் அந்த அரசமர வளம் வந்த பலனையும் அவருக்கு அளித்தார் உடனே மணமகன் உயிர் பெற்று எழுந்தார் திருமணத்துக்கு வந்திருந்தவாள் சோமாவை கை கூப்பி வணங்கினார்கள் திருமண விழா திரும்பவும் களை கட்டியது அப்போ சோமா அந்த திருமணத்துக்கு வந்திருந்தவாழ்லாம் சொல்றா நான் பல ஆண்டுகள அஸ்வத்த விருஷ பூஜைய விடாம தொடர்ந்து செஞ்சின் வரேன் அமாவாசை தோறும் மரத்தை நூத்தி எட்டு முறை வளம் வரேன் திங்கட்கிழமை வரும் அமாவாசை தினத்துல சூரியோதய நேரத்துல மரத்தை பூஜித்து வருகிறேன் பெண் அரசமரத்தை ஒருமித்த மனத்துடன் பக்தியுடன் வளம் வந்தால் அவர்களுக்கு அபரிமிதமான சக்தி கிட்டும் அவர்கள் அந்த மந்திரத்தையும் சொல்ற அரசமரத்தின் அடிப்பகுதி பிரம்மா நடுப்பகுதி விஷ்ணு பகுதி சிவன் என்று ரிக்வேதம் புராணங்களும் சொல்றது திங்கட்கிழமையுடன் அமாவாசை வரும் சோமவார அமாவாசை அம்மா சோம பிரதக்ஷம் அஸ்வத்த நாராயண விரத்தம்னு சொல்லப்படுவதுண்டு அரசமரத்திற்கு சக்தி அதிகம் முப்பெரும் தெய்வங்களும் அரசமரத்தில் ஐக்கியமாகி அதனாலேயே முப்பெரும் தெய்வங்களும் இணைந்த வடிவமான விநாயகரை அரசமரத்தடையில் பிரதிஷ்டை செய்துள்ளனர் திங்கட்கிழமை அமாவாசை வரும் சோமவார தினத்தில் சூரியோதய நேரத்தில் அரசமரத்தை ஸ்ரீமன் நாராயணனாக பாவித்து நூத்தி எட்டு முறை பிரதட்சணம் வரும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் அப்படின்னு அங்க எல்லாத்தையும் சொல்றா அதனால் ஆண்கள் பெண்கள் என அனைவருமே இந்த தினத்தில் அரசமர பிள்ளையாருக்கு விளக்கேற்றி வணங்கி அரசு பிரதட்சணம் செய்து இறைவனின் அருளுக்கு பாத்திரமாவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்